அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஃபோருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஃபோருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அதில் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, தற்கால சாரி தற்காலிக தற்காலிக தொழிலாளர்களுக்கு குளிரூட்டப்பட்ட ஓய்வு அறை அமைக்க உள்ள மாநகராட்சி எது அப்படின்னா சென்னை. தற்காலிக தொழிலாளர்கள் அப்படின்னா அந்த ஜொமோட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி வெயிலே சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஒரு குளிரூட்டப்பட்ட ஓய்வு அறை அமைக்க உள்ள மாநகராட்சி எது அப்படின்னா சென்னை. சரிங்களா? கிக் தொழிலாளர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜொமோட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி டிராவலிங்லேயே இருக்கிறவங்களுக்காக கட்ட ஒரு தொழிலாளருக்கு குளிரூட்டப்பட்ட ஓய்வறை ஏசி. சரிங்களா? ஏசி ரூம் அமைச்சு தரதா சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா சென்னையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மூக்கையா தேவர் நினைவகம் எங்கு அமைய உள்ளது? இது பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது மூக்கையா தேவருக்கு நினைவகம் கட்டணும் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர் சொன்னார். ஓபிஎஸ் அவர் கேட்டுக்கிட்டாரு. அதை கேட்டுக்கிட்டதுக்காக முதலமைச்சர் நூத்தி பத்து விதியை நூத்தி பத்தின் கீழே மூக்கையா தேவருக்கும் சொன்னாங்க. அடுத்து வர கொஸ்டின்ல கார்ல் மார்க்ஸ்க்கும் வந்து சிலை நிறுவனதாகவும் சொன்னாங்க. நூத்தி பத்தின் கீழே வந்து முதலமைச்சர் வந்து எப்ப வேணாலும் எந்த அறிவிப்பு வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? அதனால மூக்கையா தேவர் நினைவகம் எங்கு அமைய உள்ளது அப்படின்னா மதுரை உசிலம்பட்டியில. சரிங்களா? மதுரையில உசிலம்பட்டியில அமைய உள்ளது. கார்ல் மார்க்ஸ் சிலை எங்கு நிறுவப்பட உள்ளது அப்படின்னா சென்னையில. சரிங்களா? கார்ல் மார்க்ஸ் சிலை எங்கு நிறுவப்பட உள்ளது? சென்னை. அடுத்தது மீன் வளம் எத்திட்டம் மூலம் தொடர்புடையது அப்படின்னா இங்க ரெண்டு திட்டம் இருக்கு. கயல் திட்டம், அலைகள் திட்டம். கயல் திட்டம் அப்படிங்கிறது மீன் உணவுக்கானது, மீன் உணவுக்கானது. கயல் திட்டம் மீன் உணவுக்கானது. அலைகள் திட்டம் அப்படின்னா பாத்தீங்கன்னா இந்த மீனவ பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கானது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன் வளம் வந்து இந்த ரெண்டு திட்டம், கயல் திட்டம், அலைகள் திட்டம். அலை கலை கயல் திட்டம் வந்து மீன் உணவுக்கானது. அலைகள் திட்டம் வந்து அப்படின்னா அந்த மீனவ பெண்களுக்கானது. சரிங்களா? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கானது. அடுத்தது பூஜ்ய வறுமை சி போர் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் ஆந்திரா. சரிங்களா? பூஜ்ஜிய வறுமை, அதாவது வறுமையே இல்லாம பூஜ்ஜியமாக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது என்ன அப்படின்னா பி ஃபோர். சரிங்களா? பூஜ்ஜிய வறுமை பி ஃபோர் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. எஃப்ஐசிசிஐ. சரிங்களா? அப்போ ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன், இது அப்ரிவேஷன் வரும், Federation of Indian Commerce and Industries வரும். சரிங்களா? நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். ஊடக மற்றும் பொழுதுபோக்கு குழுவின் தெற்கு தலைவர் யாரு அப்படின்னா கமலஹாசன். சரிங்களா? எஃப்ஐசிசிஐயின் ஊடக மற்றும் பொழுதுபோக்கு குழுவின் தெற்கு தலைவர் யாரு அப்படின்னா கமலஹாசன். சரிங்களா?
Okay, Federation of Indian Chambers and Commerce Industries. சரிங்களா? Federation of Indian Chambers of Commerce and இண்டஸ்ட்ரீஸின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு குழுவின் தெற்கு தலைவர் யார் அப்படின்னா கமலஹாசன். சுரங்க விழிப்புணர்வு, அதாவது ஏப்ரல் ஃபோர்ல என்ன தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னா சுரங்க விழிப்புணர்வு தினம், சுரங்க விழிப்புணர்வு தினம், கேரட் தினம், இந்த ரெண்டும் கொண்டாடுறாங்க. எப்ப? ஏப்ரல் ஃபோர்ல. அடுத்தது இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா இறக்குமதி விதிப்பு மதிப்பு. இப்ப அமெரிக்கா வந்து நிறைய நாட்டுல மேல நிறைய நாட்டு மேல என்ன ஆகுது அப்படின்னா இறக்குமதி வரி விதிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இந்தியா மேல அமெரிக்கா எத்தனை சதவீதம் இறக்குமதி வரி விதிச்சிருக்கு அப்படின்னு, எத்தனை சதவீதம்? இருபத்தி ஏழு சதவீதம். சரிங்களா? இருபத்தி ஏழு சதவீதம் இறக்குமதி விதிச்சிருக்கு. அடுத்தது புளியங்குடி எலுமிச்சை, இது வந்து புவிசார் குறியீடு. நாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த கரண்ட் அஃபேர்ஸ்ல சிக்ஸ்டி நைன் சரிங்களா? அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா புளியங்குடி எலுமிச்சைக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. எந்த எங்க இருக்குது? தென்காசியில இருக்கு. சரிங்களா? பாத்துக்கங்க. தற்காலிக தொழிலாளருக்கு குளிரூட்டப்பட்ட ஓய்வறை அமைக்க உள்ள மாநகராட்சி சென்னை. மூக்கையா தேவர் நினைவு எங்கு அமைய உள்ளது? மதுரை உசிலம்பட்டி. கார்ல் மார்க்ஸ் சிலை எங்கு நிறுவப்பட உள்ளது? சென்னை. மீன்வள மீன்வளம் எத்திட்டம் மூலம் தொடர்புடையது? ரெண்டு திட்டம், கயல் திட்டம், அலைகள் திட்டம். பூஜ்ய வறுமை பி போர் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் ஆந்திரா. எஃப்ஐசிசிஐயின் ஊடக மற்றும் பொழுதுபோக்கு குழுவின் தெற்கு தலைவர் சரிங்களா யாரு? கமலஹாசன், நடிகர் கமலஹாசன். சரிங்களா? சுரங்க விழிப்புணர்வு தினம், கேரட் தினம் எப்ப? ஏப்ரல் நான்கு. இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா இறக்குமதி வரி விதிப்பு விகிதம் இருபத்தி ஏழு சதவீதம். புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. அந்த புளியங்குடி எலுமிச்சை எங்க இருக்கு? தென்காசியில. சரிங்களா? இந்த மாதிரி டெய்லியுமே பார்த்துட்டு இருப்போம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.